வணக்கம். பாபரி மஸ்ஜித் இடிப்பு தினமான பாசிச எதிர்ப்பு தினத்தை டிசம்பர் 6 முன்னிட்டு வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காப்போம் என்ற முழக்கத்துடன் தமிழகம் உட்பட நாடு முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக எஸ்டிபிஐ கட்சியின் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் பனைக்குளத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட தலைவர் ரியாஸ் கான் தலைமையில் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவாடானை சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஹபீத் இப்ராஹிம் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி, பனைக்குளம் கிளை விசிக மாவட்ட செயலாளர் அற்புதகுமார், பனைக்குளம் கிளை பொருளாளர் ஜாகிர் நன்றி உரையாற்றினார். Red News Tamil செய்திக்காக ராமநாதபுரம் மாவட்ட ஒளிப்பதிவாளர் MN Anwar அலி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
போது பாபரியின் வரலாற்றை நாங்கள் சொல்லி கொடுப்போம் என்பதாக பாபரியை நாங்கள் மறக்கவும் மாட்டோம். பாபரிக்கு நீங்கள் இழைத்த அநீதியை நாங்கள் மன்னிக்கவும் மாட்டோம். பாபரியே நீ அங்கு எழுவதும் இறுதி முடிவு. யோகில ஊப்பில யோகி ஆதித்யநாத் கொக்கி எடுத்துக் கொண்டிருந்தார். என்னன்னு 80க்கும் 20க்கும் போட்டியாம். என்னப்பாச்சு? மெஜாரிட்டியை நீங்க அங்க இழந்தீங்க. மெஜாரிட்டி நீங்க என்ன செஞ்சீங்க? அங்க இழந்தீங்க. எங்கு ஒரு இறையெல்லாம் இடிக்கப்படுமோ அங்கு துடிக்கின்ற இதயம் SDPI. அங்க ஏதோ போற போக்குல சொல்லலங்க. ஏதோ பாபரிக்கு மட்டும் போராடக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. இதே திருவாடானை.
நீ ஒருபோதும் நடக்க முடியாதுப்பா, ஒருபோதும் நடக்க முடியாது. அதுக்கெல்லாம் நாங்கள் உறுதியா இருப்போம். நீ எவ்வளவு இந்த எஸ்ஐஆர் தீவிர திருத்த வாக்கு திருத்த சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ஐஆர் இப்படிலாம் பல குழப்பத்தை ஏற்படுத்தி எப்படியாவது நாட்டை மறைமுகமா அந்த வெளிநாட்டுல வந்து இந்த வட மாநிலங்களை பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபி முழுக்க முழுக்க 90% அவன் தான் இருக்கான். நேர்மை யார் ஓட்டு போட்டு வர்றாங்க, யார் நேர்மையா நம்ம நேர்மையா தேர்தல் ஆணையம் வாக்கு செலுத்தி யாருமே வரல, எவனுமே வரல. எல்லாம் திருட்டுத்தனமா முள்ளமரத்தனம் பண்ணி பல லட்சம் ஓட்டு பல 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 ஆயிரம் கோடி ஓட்டை போட்டு திருட்டுத்தனமா தான் இன்னைக்கு.